ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட உங்களை பார்த்து கர்த்தர் தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டியவை. பிள்ளைகளுக்கு நம்ம எதை கொடுக்கணும் நம்ம நினைக்கிறோம். அவருடைய சரீர வளர்ச்சிகளுக்கு நம்ம பார்த்து பார்த்து சமையல் பண்ணி கொடுக்கிறோம். இதெல்லாம் சாப்பிடு, உனக்கு சத்தா இருக்கும், இதெல்லாம் சாப்பிட்டா நீ ஆரோக்கியமா இருப்பாய் என்று சொல்லி பிள்ளைகள் சாப்பிடவில்லை என்றாலும் கட்டாயப்படுத்தி பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறோம், சாப்பாடு ஊட்டுகிறோம். வெளி தேசத்தில் இருந்தாலும் பிள்ளைகளை பார்த்து கேட்கிறோம், சாப்பிட்டியாப்பா, நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறோம். அதே போல படிக்கிற பிள்ளைகளை பார்த்து இன்னைக்கு உங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுத்தாங்க என்று சொல்லி விசாரிக்கிறோம். நீ சாப்பாடு சரியில்லைன்னா வெளியில கூட போய் சாப்பிட்டுக்காப்பா, பிள்ளைகளுக்கு நான் என்ன செய்யறேன், எவ்வளவு பணம் நான் அனுப்பி தாரேன் என்று சொல்லி அவருடைய சரீரத்துல நம்ம எவ்வளவு கவனமா இருக்கிறோமோ அதே போலதான் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு நாம் எதை கொடுக்க வேண்டும் என்றால், யோசுவாவின் நாட்கள்ல பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களை யோர்தானை விட்டு என்ன செய்தார்கள், கடந்து வரும் பொழுது ஆண்டவர் யோசுவாட்ட சொல்கிறார், அந்த யோர்தான்ல பனிரெண்டு கற்களை தோள்ல சுமந்து கொண்டு வர சொல்லு. எந்த இடத்தில் ஆசாரியர்கள் நின்று கொண்டிருக்கிறார்களோ அந்த இடத்தில் கற்களை எடுத்துக்கொண்டு வெளியில பனிரெண்டு கற்களை வந்து கொண்டு வந்து அதை கல்குவியலாய் குவித்து என்ன செய்யுங்கள், வையுங்கள். யோசுவா நான்காம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்கும் நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகள் இது எது என்று இது ஏதென்று பிள்ளைகள் கேட்கும் பொழுது அவரிடத்துல சொல்ல வேண்டும், இந்த யோர்தான் வழியாக தான் இஸ்ரவேல் ஜனங்களை வெட்டாந்தரையாய் தம்முடைய ஜனங்களை ஆண்டவர் நடத்தி வந்தார் என்பதற்கு அடையாளமாக அந்த கல் குவியலை குவித்து வை என்று சொல்லி அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி ஆண்டவர் நடத்தி வந்த பாதைகளை சகல ஜனங்களும் பார்க்கும்போது கர்த்தருடைய கரம் பலத்திருக்கிறது என்றும் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு முன்பாக நாம் பயந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கல் குவியல் அடையாளமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நாளைக்கு உன் பிள்ளைகளுக்கு இதை வைத்து வை என்பதற்காக ஆண்டவர் யோசுவாவிடத்தில் சொல்லுகிறார். சும்மா எகிப்து தேசத்திலிருந்து உன்னை கூட்டிட்டு வரல, எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வரும் பொழுது எப்படியெல்லாம் நான் அற்புதத்தை செய்தேன் என்பதை நீ உன் சந்ததி அறிய வேண்டும். அப்படி அறிந்தால்தான் எனக்கு பயப்படுகிற பயம் இருக்கும். எனவே உன் சந்ததியோடு உன்னோடு எனக்கு பயப்படுகிற பயம் நின்று போகக்கூடாது, உன் சந்ததியும் பயப்படணும். இப்படிலாம் ஆண்டவர் அற்புதம் செய்தாரா? இப்படிலாம் யோர்தானை ஆண்டவர் என்ன செய்தார்னு சொன்னால் குவியலாய் குவிய செய்தாரா? இப்படிப்பட்ட தெய்வத்தையா நம்ம ஆராதிக்கிறோம் என்பதை குறித்து உன் பிள்ளைகளும் அறிய வேண்டும் என்றால் உன் பிள்ளைகளுக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை குறித்து போதிக்க வேண்டும். அதற்கு அடையாளம் தான் இந்த கல் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் யோசித்து பாருங்க, நீங்க யாராவது உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து, ஹாஸ்டல்ல தங்கியிருக்கிற பிள்ளைகளை பார்த்து, இன்னைக்கு வேதம் வாசித்தியாமா, இன்னைக்கு ஜெபம் பண்ணீங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? அதே போல போன் பண்ணி பிள்ளைகளை விசாரிக்கும் போதெல்லாம் இன்னைக்கு என்னம்மா உங்க கூட ஆண்டவர் பேசினார், ஆண்டவருடைய வார்த்தை என்ன என்று சொல்லி நம்ம கேட்கிறோமா? சாப்பிட்டியான்னு கேட்கிறோம், டீ குடிச்சியான்னு கேட்கிறோம், என்ன செஞ்சேன்னு கேட்கிறோம், பைபிள் வாசித்தியான்னு கேட்க மாட்டேங்கிறோம், ஜெபம் பண்ணியான்னு கேட்க மாட்டேங்கிறோம். வீட்டுல இருக்கிற பிள்ளைகள்கிட்டையும் என்ன செய்கிறோம்? நம்ம ஜெபம் பண்ணுமா? ஜெபம் பண்ணாதான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணணும், வேதத்தை வாசிக்கணும், கர்த்தருக்கு பயப்படணும், தீமையை விட்டு விலகணும் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சந்ததிகளுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை குறித்து நம்ம போதிக்கணும். இதுதான் நம்மளை வைத்து போகணும். எந்த குடும்பம் கர்த்தருக்கு பயப்படுகிறதோ, கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். உங்க சந்ததி ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, நாளை தலைமுறை ஆசீர்வதிக்கப்படுவதற்கு இதை வைத்து போங்கள். இதுதான் உங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கும் யோசுவா நாட்களில் அடையாளமாய் வைக்கப்பட்டது போல நாங்களும் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு சந்ததி என்பதை விளங்க பண்ணத்தக்கதாய் கர்த்தர் கிருபைதாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.